டிசம்பர் அப்படின்னாலே பயங்கரமான ஒரு பேரழிவு அப்படின்றதான் நம்ம எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ அந்த பயமும் இருக்குது எல்லாருக்குமே. டிசம்பர் அப்படின்னாலே ஒரு பெரிய பேரழிவோ இல்லை பெரிய தலைவரோட இறப்போ ஏதோ ஒன்று ஒரு அசம்பாவிதமாக ஒன்று நடந்துருது. அந்த மாதிரி தான் 1964ல் தனுஷ்கோடியில் ஒரு கோர தாண்டவமான ஒரு புயல். அந்த புயல் வந்து வந்துட்டு போனதுக்கப்புறம், அது கரையை கடந்ததுக்கப்புறம் தனுஷ்கோடியோட நிலைமையே வந்து அது புரட்டி போட்டுட்டு போயிடுச்சு. 3 கிராமங்கள் தண்ணீரில் உள்ள மூழ்கிருச்சு. ஒரு ட்ரெயின் வந்து தடம் புரண்டு மொத்தமாக கடலில் விழுந்து 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த புயல் வரதுக்கு முன்னாடி மக்களோட அந்த கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்துச்சு, இதை பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விஜி, Viji Talks.
Didn't even get to cross.
1964 December 22 எப்பவும் போலவே மக்கள் எல்லாருமே கடலுக்கு போகிறது, மீன் பிடிக்க போகிறது சாதாரணமாகவே இருக்காங்க. ஏன்னா புயல் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. 3 நாளைக்கு முன்னாடியே வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துலேருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கே வந்து அந்த தனுஷ்கோடிக்கு அப்படின்னே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஒரு 3000 மக்கள் இருக்காங்க, 3 கிராமங்கள் இருக்குது, துறைமுக நகரம் அது. தனுஷ்கோடி ஒரு துறைமுக நகரம். அது வந்து ஒரு வியாபாரத்துக்காக அப்போது இருந்தே, ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே ஒரு துறைமுக நகரமாக இருக்குது, ஒரு துறைமுகம் இருக்குது அங்கே. இவ்வளோ இதோடையும் இது வந்து ஒரு சுற்றுலா தலமும் கூட. நிறைய மக்கள் டெய்லி வந்து பார்த்துட்டு போகிற ஒரு சுற்றுலா தலமும் கூட. ஒரு ட்ரெயின் பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு ட்ரெயினுமே வந்து விட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு அமைதியான ஒரு நல்ல ஒரு சூழலில் தான் தனுஷ்கோடி போயிட்டுருக்கு. 1964 டிசம்பர் 22 அன்னைக்கு நைட்டு 11:55க்கு பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு ட்ரெயினும் வந்துட்டுருக்கு. எப்பவும் போல மக்கள் சாதாரணமாக இருந்துகிட்ருக்காங்க. இந்த புயல் கரையை கடக்கிற டைம் 150 கிலோமீட்டரில் இருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசுது. காற்று வீசுனதால மின் கம்பங்கள்லாம் சாஞ்சிருது. சாஞ்சதுக்கப்புறம் ஊரே வந்து கரண்ட் இல்லாமல் ரொம்ப இருளாக இருக்குது. ரொம்ப ஒரு எங்கே பார்த்தாலும் இருட்டிட்டு இருக்கும்ல, ரொம்ப இருளில் மூழ்கிட்டாங்க மக்கள், இருளில் மூழ்கிட்டாங்க. பயங்கரமான மழை பெஞ்சிட்ருக்கு. புயல் அந்த டைமில் தான் கரையை கடக்குது. மக்களுக்கு எதுவுமே தெரியல, கரண்ட்டும் இல்லை அப்படின்றதுனால எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னே மக்களுக்கு தெரியவே இல்லை. கடல் வந்து பாதி வந்து ஊருக்குள்ளார வந்துருச்சு, தண்ணி ஊருக்குள்ளார வந்துருச்சு. 3 கிராமங்கள் வந்து மொத்தமாக மூழ்கிருச்சு. 3 கிராமங்கள் மூழ்கி அந்த அளவு காலையில தான் தெரியுது மக்களுக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த புயல் கோரத்தாண்டவமாக இருக்குமா அப்படின்றதே. ஏன்னா எப்பவும் போல தான் இருக்கும்னு எல்லாரும் கடலுக்கு போகிறாங்க, சாதாரண அவங்க வாழ்க்கை எப்பயும் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அன்றைக்கி நைட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய புயல் வரும் அப்படின்னு இப்போ இருக்கிற மாதிரி அப்போது டெக்னாலஜி கிடையாது. டிவியில் நியூஸில் எந்த டைமில் கரையை கடக்கும், எவ்வளோ வந்து கிலோமீட்டரில் காற்று அடிக்கும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து எல்லாரையும் வந்து காப்பாற்றி எல்லாத்தையும் கூப்பிட்டு போகலாம், அந்த அளவுக்குலாம் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அப்படி இருந்துமே வந்து இப்போ சென்னையோட நிலைமையை பார்த்தீங்க, அவ்வளோ தண்ணி, அவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்போது 1964 இந்த டெக்னாலஜி எதுவுமே கிடையாது. மக்களுக்கு வந்து புயல் வரும், அவ்வளோதான் நியூஸ், அவ்வளோதான், புயல் இன்னைக்கு இருக்குது, கடலுக்குள்ளே யாரும் போகாதீங்க அப்படின்ற அளவுக்கு தான் நியூஸ் இருந்திருக்கு. அப்போது மக்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறல, அதனால சாதாரணமாகவே இருந்துட்டாங்க. அன்றைக்கி நைட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு எல்லோரும் தூங்க போயிட்டாங்க. இந்த மின் கம்பங்கள்லாம் உடஞ்சதுக்கப்புறம் கரண்ட்டும் இல்லை, மக்கள் யாரையும் கம்யூனிகேட் பண்ணிக்க முடியல. இந்த அளவுக்கு புயல் வந்து தண்ணியில் வந்து நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. ஒரு சிலர் வந்து மணல் மேடு, உயரமான கட்டடம் அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு இருந்ததால் ஒரு சிலர் வந்து பொழைச்சிருந்தாங்க. 3 கிராமங்கள் மொத்தமாக கடலுக்குள்ளே மொத்தமாக மூழ்கியே போயிடுச்சு. அந்த டைமில் 11:55க்கு அந்த கரையை கடக்கிற டைமில் பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று வரும். அந்த ட்ரெயின் இப்போ மாதிரி டெக்னாலஜி எப்போ இல்லை. இப்போ வந்து நம்ம ட்ரெயினை வேணும்னா நிப்பாட்டிடலாம். முன்னாடி இந்த அளவுக்கு வந்து புயல் இருக்குது, மழை இருக்கும், காற்று வேகமாக வீசும் கடலுக்கு நடுவில், அதுவும் வந்து அது கடலுக்கு நடுவில் ஒரு பாலத்தில் போகிற ஒரு ட்ரெயின், போக வேணாம் அப்படின்னு நம்ம நிப்பாட்டிடுவோம். ஆனால் அந்த டைமில் அந்த டெக்னாலஜிலாம் இல்லை. அந்த கம்பங்கள் எல்லாம் சாஞ்சிருச்சு, எந்த சிக்னல்ஸ் எதுவுமே இல்லாத டைமில் அவர் இன்னும் ஒரு சில மீட்ரு தூரத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கே போயிடலாம். அந்த டைமில் ஒரு சில கொஞ்ச நேரம்தான், கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் அவர் போயிருப்பார், இல்லைனா வராமல் இருந்தாலும் ஓரளவு அவர் தப்பிச்சிருப்பார். ஆனால் அந்த டைமில் அந்த 7 பெட்டிகளோட ஒரு 100 பேருக்கு மேலே பேசஞ்சரோட அந்த ட்ரெயின் வந்தது. வந்த டைமில் கரெக்டாக வந்து புயல் கரையை கடக்கிற டைம் 150 கிலோமீட்டர்லேருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசுது. 24 அடி அளவுக்கு வந்து அலை வந்து மேலே வந்து அவ்வளோ அடிக்கு வந்து அலை வந்து எழும்பியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் அந்த ட்ரெயின் வந்ததால் தடம் புரண்டு கடலில் விழுந்துருச்சு. எல்லாருமே மொத்தமாக வந்து இறந்தும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தனுஷ்கோடிக்கு அந்த ட்ரெயின் விடுறதெல்லாம் வந்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இப்போ 50 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போவும் நம்ம இப்போ மோடி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தனுஷ்கோடிக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ போகலாம், திரும்ப வந்து அவர் ட்ரெயின்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு. மறுபடியும் சுற்றுலாத்தலமாக அதை மாற்றிருக்காங்க அங்கே. ஆனால் இப்போவும் அந்த கோர புயல் அந்த தாண்டவம் ஆடின தடங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படி அப்படின்னா அந்த புயல் வந்தப்போ அந்த இடிஞ்ச கட்டடங்கள் அதெல்லாம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே வந்து ஒருத்தர் சைலாவதி அப்படின்னு ஒரு முதியவர் இருக்கார். அவர் வந்து அந்த புயலில் சிக்கி உயிர் பிழைத்த ஒருவர். அவர் வந்து நிறைய அதை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த புயல் வந்த டைமில் கரண்ட் இல்லை, இருட்டாக இருக்குது, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இவரும் இவரோட ஒய்ஃபும் மட்டும் இருந்திருக்காங்க. அந்த டைமில் இன்னைக்கு அவ்வளோதான் ஊர், இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஊரே இருக்காது, நம்மளும் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு அலை வந்து அவரை தூக்கி வெளியில் அடிச்சும் போது அவரும் அதாவது சேரில் மாட்டிக்கிட்டாங்க, அவரும் அவரோட மனைவியும். அந்த டைமில் அவர் ஒரு உயரமான கட்டடத்தில் மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து காலையில் எழுந்து பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் பிணங்கள் தான் மிதந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு மிஞ்சி போன கொஞ்சம் நஞ்ச பேரை நாங்கள் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருந்தோம். இப்போவும் அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருப்பார். அது இப்போ கூட நம்ம வந்து சுற்றுலாவுக்கு எதுக்காக அங்கே ஏதாவது ஒரு வேலையாக நம்ம போகிறோம், தனுஷ்கோடிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கட்டடங்கள்லாம் பார்க்கும்போது அந்த பேரழிவோட ஞாபகங்கள் நமக்கு வந்துட்டே தான் இருக்கும். அதை பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஐநா சபை வந்து 20ஆம் நூற்றாண்டோட ஒரு பெரிய பேரழிவாக வந்து இந்த பேரழிவை அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவுமே வந்து தேசிய பேரழிவு அப்படின்னு சொல்லி இந்த தனுஷ்கோடி பேரழிவு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னதான் நம்ம என்னென்ன பண்ணிட்டு போகலாம், இருந்தாலும் இயற்கை வந்து நமக்கு கடைசியில் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கும் எல்லா தடவையும். இப்போ 2015 ஒரு புயல் வந்தது. இப்போது 2023 லாஸ்ட்டில் நம்ம நியூ இயர்க்கு முன்னாடி பயங்கரமான ஒரு புயலை பார்த்தோம். இப்போ இதே மாதிரி இப்போ 1964 இப்போ இவ்வளோ டெக்னாலஜி இருக்கும்போதே நம்ம இந்த புயலை வந்து நம்மளால் சமாளிக்க முடியல. இவ்வளோ தண்ணி வந்தது, மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. 1964 எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இதுக்கப்புறமும் நம்ம வந்து இயற்கை கூட நம்ம ஃபைட் பண்ணலாம் முடியாது. நம்ம வேணால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாமே தவிர இயற்கை என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.